வணக்கம். இன்னைக்கு மீதமுள்ள வயரில் தென்னம்பூ எப்படி செய்வது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தென்னம்பூ செய்வதற்கு தேவையான அளவு வயர்கள்னால் பத் நாலரை அடியில் பத்து வயர் கட் பண்ணணும். திருப்பி நான் பத்து வயர் வந்து ரெண்டு அடியில் கட் பண்ணணும். ஒன்றரை அடியில் ஒரு நாலு வயர், க்ரீன் கலர் வயர் வந்து எத்தனை தேவையோ அந்த அளவுக்கு நாலரை அடியில் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வயரை மடிச்சிட்டு சின்ன ஒரு நாட் போடணும். இப்படி நாட் போட்டு நல்லா டைட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த வயரு மேலே பார்த்த மாதிரி அந்த சைனிங் வயரு மேலே இருக்கிற மாதிரியே வச்சுக்கிட்டு அதை அப்படியே லூப் ஃபார்ம் பண்ணணும். லூப் ஃபார்ம் பண்ணி இந்த கீழே உள்ள வயர் இருக்குல்ல, அந்த வயருக்கு கீழே கொடுத்து அந்த லூப்புக்குள்ளே கோர்த்து நாட் போடணும். அப்போ ஒரு முக்கோண ஷேப்பில் ஒரு நாட் வந்துடும். அதை அப்படியே மடக்கினா பின்னாடி அதை அப்படியே திருப்பிடணும். திருப்பிட்டு மறுபடியும் லூப் ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி லூப் ஃபார்ம் பண்ணி கீழே கூடி அந்த லூப்புக்குள்ளே வயரை கோர்க்கணும். கோர்த்து டைட் வச்சுட்டு அதை அப்படியே திருகி மடக்கிட்டு அதை அப்படியே திருப்பிட்டு அடுத்த சைடு லூப் ஃபார்ம் பண்ணணும். ஃபார்ம் பண்ணி அந்த இதுக்குள்ளே கோர்த்துட்டு மறுபடியும் அதை மடக்கி அடுத்த பக்கம் திருப்பிடணும். இப்படி ரெண்டு பக்கமும் மாறி மாறி பின்னி டைட் வச்சுக்கிட்டே வந்தால் நம்மளுக்கு தென்னம்பூ பாலை கிடச்சிரும். அந்த வழுவழுப்பாக ஃபஸ்ட்டு மேல் புறம் இருக்குல்ல, அதை வந்து மேலே வரும்படியாக வச்சுக்கோங்க. மேலே வர்ற மாதிரி வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி பூ பின்னுவோம்ல, அதே மாதிரி வச்சு லூப் ஃபார்ம் பண்ணி அப்படியே மடக்கி பின்னாடி கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு வயரை அப்படியே திருப்பிட்டு மறுபடியும் லூப் ஃபார்ம் பண்ணணும். பண்ணிவிட்டு கீழே கூடி இந்த வயரு நீளமாக இருக்குதுல்ல, அந்த வயருக்கும் கீழே போய் மேலே கோர்த்து டைட் வைக்கணும். மறுபடியும் அதை அப்படியே திருகி பின்னாடி கொண்டு போயிட்டு அதை முன்னாடி திருப்பிக்கோங்க. லூப் ஃபார்ம் பண்ணி அதில் கோர்க்கணும். இதே மாதிரி உங்களுக்கு எந்தெந்த அளவு தேவையோ அத்தனை அளவுகள்லையும் நீங்கள் நீளமாக வேணும்னா அஞ்சு அடியில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி அதில் எத்தனை ஒரு பத்து வயர் கூட போட்டால், நிறைய பெருசாக வேணும்னா பத்து பத்து என்ன கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கடுத்து ஒவ்வொன்றையும் இந்த மாதிரி பூ செய்யணும். பூ செஞ்சு நம்ம ஃப்ளவர் வாஸாக பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி டைட்டாக வந்து பின்னுறப்ப நல்லா இழுத்து டைட் வைக்கணும், இல்லாட்டி கலண்டு லூஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி அமைக்கி பிடிச்சிக்கிறணும் அந்த இடத்த, பின்னுற இடத்த, இல்லாட்டி அது லூஸ் ஆகிரும். அந்த மாதிரி இறுக்க டைட் வச்சுட்டு திருப்பி அந்த மாதிரி மடக்கி மறுபடியும் பின் முன் பக்கமாக கொண்டு வந்து பின்னாடி கூடி லூப்புக்குள்ளே கோர்த்து டைட் வச்சுட்டா நம்மளுக்கு அந்த பூ டிசைன் கிடச்சிரும். இதேமாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி பின்னுறப்ப நம்மளுக்கு அந்த பூ தென்னம்பூ மாதிரியே வந்து வயர் வந்துடும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி புரியாமல் இருக்கும். அந்த இந்த மாதிரி மடக்கிறது வந்து கரெக்டாக வச்சுட்டு அதை திருப்பி மடக்கி மறுபடியும் அதை அப்படியே பின்னாடி திருப்பணும். அதுதான் மெயினாக இருக்குது. பின்னாடி திருப்பிட்டு அதை லூப் ஃபார்ம் பண்ணி மறுபடியும் வயரை கோர்த்து கடைசி வரைக்கும் இந்த மாதிரி மாற்றி மாற்றி கோர்த்துமாக்கு நம்மளுக்கு தென்னம்பூ கிடச்சிரும். இதே மாதிரி ஒரு முப்பது தென்னம்பூ செஞ்சால் அழகாக இருக்கும். ஐம்பது வேணுனாலும் செஞ்சு நம்ம அந்த இதில் செஞ்சு செஞ்சு மாட்டுறப்ப இன்னும் நிறைய தெரிகிறப்ப அழகாக வரும். அந்த ஒன்றரை ஒன்றரை அடியில் ஒரு நாலு பூ போட்டிருக்கிறேன். ரெண்டு அடியில் கொஞ்சம் வந்து போட்டேன். அதே போல் பத்து நாலரை அடியில் இந்த மாதிரி க்ரீன் கலரில் ஒரு ஏழு எட்டு பூ செஞ்சு பத்து பூ செஞ்சுருக்கேன். சாண்டல் கலரில் ஒரு இருபது பூ செஞ்சுருக்கிறேன். இந்த மாதிரி கம்பி வந்து ஃபேன்சி ஸ்டோரில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு நம்ம இந்த மாதிரி வயர் சுற்றி க்ரீன் கலரில் சுற்றி வச்சுட்டு வச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு ஒன்றரை அடியில் பின்னணும்ல, அந்த வயரை வந்து ஃபஸ்ட்டு மேலே வந்து வச்சு சுற்றணும். இந்த வயர் எக்ஸ்ட்ரா வயர் வச்சு சுற்றிக்கிட்டே வரணும். ஒவ்வொரு வயரும் இந்த மாதிரி ஒவ்வொரு பூவை எடுக்கணும், ஒரு ரவுண்டு வந்து சுற்றணும். அடுத்து ஒரு பூ எடுக்கணும், இன்னொரு ரவுண்டு சுற்றணும். மேலே கொஞ்சம் சின்னதாக வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து பெருசாக வைக்கிறப்ப நல்லா அழகாக இருக்கும். அடுத்து பெருசாக வச்சு ஒவ்வொரு ரவுண்டு சுற்றுறப்பையும் வயரை வந்து ஒவ்வொரு ரவுண்டுக்கும் சுற்றிக்கிட்டே வாங்க. ஒவ்வொன்று வச்சுட்டு ஒரு ரவுண்ட் சுற்றணும்.
இந்த மாதிரி தென்னம்பூ வந்து எத்தனை உங்களுக்கு தேவையோ கவுண்ட் பண்ணிவிட்டு முப்பது வேணுமா, நாற்பது வேணுமா, ஐம்பது வேணுமா பின்னிக்க வச்சுக்கிட்டு அடுத்து இந்த மாதிரி கம்பியில் நம்ம சுற்றிக்கிட்டே வச்சுருந்தா நம்மளுக்கு அழகான ஒரு பொக்கே மாதிரி கிடச்சிரும். வேறு வேறு மீதமுள்ள வயர் இருந்தாலும் இந்த மாதிரி பின்னி வைக்கிறப்ப அது கலர்ஃபுல்லாக இருக்கும். வச்சு இறுக்க பிடிச்சிக்கிட்டு அப்புறம் ஒரு ரவுண்ட் சுற்றணும். இல்லாட்டி கலண்டு வந்துட்டு லூஸ் ஆயிடுச்சுன்னா. இந்த மாதிரி சுற்றுறதுக்காக நம்ம வயர் வந்து கொஞ்சம் பின்னுறப்பவே எக்ஸ்ட்ரா விட்டால் இந்த மாதிரி வச்சு சுற்றுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நிறைய பூ என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன பூ வேணுமோ அதே மாதிரி வயரில் மீதமுள்ள வயரை மாதிரி பொக்கே மாதிரி செஞ்சு கூட சேல்ஸ் பண்ணிடலாம். இல்லை நம்ம வீட்டில் அழகுக்காக பின்னி வச்சுக்கிட்டாலும் அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டாண்டு வந்து ஃபேன்சி ஸ்டோரில் கிடைக்கும். அந்த ஸ்டாண்ட் வாங்கி வச்சுக்கிட்டு இப்படி சுற்றினோமாக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஒவ்வொரு பக்கமும் திருப்பி ஒவ்வொரு பூ வச்சுக்கிட்டே வரப்போ எல்லா பக்கமும் ஈவனாக கலந்து வந்துடும். ஒரே பக்கமாக வச்சு சுற்றக்கூடாது. கீழே வரைக்கும் ஒவ்வொரு ரவுண்ட்லேயும் ஒவ்வொன்று வச்சு சுற்றிக்கிட்டே வாங்க. அதுக்கடுத்து கடைசியாக க்ரீன் கலரு பூவை வச்சு சுற்றணும்.
க்ரீன் கலர் வச்சா ஒரு லீஃப் மாதிரி தெரியும் அப்படின்றதுக்காக நான் க்ரீன் வச்சு பண்ணேன். அது கொஞ்சம் இன்னும் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். க்ரீன் கலரில் இந்த மாதிரி ஒவ்வொரு பக்கமும் எல்லா பக்கமும் ஈவனாக வச்சு சுற்றிக்கிட்டே வரணும். அப்போ தான் எல்லா சைடும் க்ரீன் வந்து இருக்கும். கீழே எக்ஸ்ட்ரா உள்ள வயரை கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஸ்டாண்டில் நிற்கிற மாதிரி செட் பண்ணணும். க்ரீன் என்ன வேணும்னாலும் நீங்கள் கட் பண்ணி நிறையா வச்சு செய்யலாம். அது தென்னம்பூவுக்கு வந்து தென்னங்காய் வயர்லேயேவோ நாலு முடிச்சு போடுற மாதிரி செஞ்சேன். அதே மாதிரி நீங்களும் கூட தென்னங்காய் மாதிரி பின்னிக்கிறலாம். பின்னி அதையும் ஒரு சுற்று சுற்றி வச்சுக்கோங்க. சுற்றி நல்லா இறுக்கியாக டைட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நாட் போட்டுறணும். இது வந்து சும்மா அந்த லீஃபுக்காக பிளாஸ்டிக்கில் வாங்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் க்ரீன் கலர் அதிகமாக கிடைக்கட்டும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு லீஃப் வச்சேன். வச்சுட்டு நல்லா வயரை நல்லா வச்சு டைட்டாக வச்சு சுற்றி விட்டுருங்க. சுற்றிட்டு கீழே நீட்டிகிட்டு இருக்கிற வயரெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விட்டு இந்த மாதிரி ஷோகேஸில் வச்சா அழகாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.